ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு என்னென்ன பலகாரம் பண்ணேன் அப்படின்னு பார்த்துக்கலாமா? ரொம்ப அதிகமாகலாம் பண்ணலை, ஏன்னா கை வலி வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த வலியோடு அதிகமாக வேலை பார்த்தோம் அப்படின்னா வலியும் அதிகமாகிரும் அப்படிங்கிறதுனால முடிஞ்சது மட்டும் பண்ணியிருந்தேன். பசங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க எல்லாம் பண்ணுறதுக்கு. சரி வாங்க என்னென்ன பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய சாக்லேட் கேக் பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு சாக்லேட் கேக் ரொம்ப பிடிக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நைட்டே சர்ச் போயிட்டு வந்து கேக் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ காலையில் எல்லாருக்கும் பிளேட்டுக்கு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அச்சு முறுக்கு பண்ணலான்னு பார்த்தேன். அது வந்து பண்ண டைம் கிடைக்கல, அது ரொம்ப நேரம் எடுக்கும்ல, அதனால அது பண்ணலை, இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த முறுக்கு பண்ணியிருந்தேன். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸு பக்கத்தில் உள்ள ஆண்டி சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து இன்னொரு நாள் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கலகலா பண்ணியிருந்தேன். அப்புறம் இது ரெண்டும் கடையில் வாங்கியாச்சு. இந்த கடலை மாவு லட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளம் கேக் வந்து ஒன்று சின்னது வாங்கியாச்சு. அப்புறம் பனானா வால்நட் கேக் இதுவும் வாங்கியிருந்தேன். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கும் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு ரவா கேக்கும் வீட்டில் பண்ணியிருந்தேன். ஏன்னா எங்கள் அண்ணி வந்து முட்டை சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்களுக்காக வெஜ் ரவா கேக் வந்து பண்ணியாச்சு. எல்லாமே வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. எதுவுமே சொதப்பாமல் நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வருஷம் கிறிஸ்மஸ் சூப்பராக கொண்டாடியாச்சு. நம்ம வீட்டு கிறிஸ்மஸ் கொடியில் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.